ஒரு குழந்தையின் பிறப்பு முதல் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பாதுகாப்பிற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் தொட்டில் குழந்தை திட்டம் போல எத்தனையோ நலத்திட்டங்களை தன் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய நலனுக்காக தனது ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் சிந்தித்தும் உழைத்தும் செயல்படுத்தியவர் அம்மா. என் மக்களின் நலன், என் மக்களின் வாழ்வு, என் மக்களின் தரம், என் மக்களின் முன்னேற்றம் என மக்களை பற்றியே சிந்தித்து தனது மூச்சு காற்றாய் சுவாசித்து வந்த அம்மா இப்பொழுது மக்களின் மூச்சில் கலந்து இருக்கிறார். இந்த மூச்சு காற்று வரும் 2026 தேர்தலில் ஒரு பெரும் சூறாவளி காற்றாய் உருவாகி மென்மையான தங்க மனம் கொண்ட இரும்பு பெண்மணி நமது அம்மாவின் பொற்கால ஆட்சியை மீண்டும் நமது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையில் வெற்றிகரமாய் செயல்பட போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுதான் மக்களின் தேவையும், இதுதான் அம்மாவின் ஆசையும் கூட. என்றும் எங்கள் இதயத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள் அம்மா.